கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற நினைவிடம் மிகவும் பிரபலமான ஒரு பாடலான நான் பயப்படும் நாளினிலே கர்த்தரை நம்பிடுவேன். நான் பயப்படும் நாளினிலே கர்த்தரை நம்பிடுவேன், என் கோட்டையும் அரணுமாயிருக்க நான் அடைக்கலம் புகுந்திடுவேன். நான் பயப்படும் நாளினிலே கர்த்தரை நம்பிடுவேன். அதாவது இந்த பாடலை முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதி ராகம் அமைத்த ஐயா ஆசிரியர் டி குணசேகரன் அவர்களுடைய நினைவிடத்தில் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த பாடலை இவர்கள் எழுதி அநேக மேடைகளில் பாடியிருக்கிறார்கள். இவர்கள் அருமையாக கீபோர்டு, கிட்டார் இசைப்பவர்கள். அநேக மேடைகளில், கிறிஸ்தவ மேடைகளில் இவர்கள் இசைக்கருவியை வாசித்திருக்கிறார்கள். அநேக ஊழியர்களோடு சென்று சிறப்பு பாடல்களை பாடியவர் இவர். தனக்கு கொடுத்த தாளந்தை கிறிஸ்துவுக்காக கடைசி வரைக்கும் உபயோகித்தார்கள். இவர்களுடைய பெயரான குணசேகரன் என்ற பெயருக்கு ஏற்றபோல் இவருடைய குணமும் மிகவும் நல்ல குணமாக சக ஆசிரியர்களோடு மிகவும் அன்புடன் பழகியவர். இவர் தூத்துக்குடி மாவட்டம் பண்ணவிளை என்ற இடத்தில் உள்ள அந்த ஸ்கூலில் ஆசிரியராக பணியாற்றியவர். மிகவும் அருமையாக இசைக்கருவியை இவங்க அருமையாக மீட்டுபவர்கள். முப்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு இவர் பிறந்திருக்கிறார். இருபத்தி மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவர் மரித்து போய்விட்டார். இந்த யூடியூப் சேனல் என்று என்று வந்ததோ அன்றிலிருந்து கிறிஸ்தவ பாடல்களுக்கு பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனை என்றால், ஒருவர் எழுதி ராகம் அமைத்த பாடலை தாங்கள் எழுதாமல் ராகம் அமைத்ததாக அநேகர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது ஒருவர் எழுதிய பாடலை தாங்கள் எழுதாமல் இந்த பாடலை நாங்கள் எழுதி ராகம் அமைத்தோம் என்று சொல்கிறார்கள். இந்த பாடலை முன்னணி ஊழியர்கள் அநேகர் இந்த பாடலை யூடியூப்ல பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அதில் அவர்களுடைய பெயரையே பதிவு செய்திருக்கிறார்கள். இது வேதனைக்குரிய ஒரு விஷயம். இந்த பாடலை எழுதிய டி குணசேகரன் அவர்கள் மரித்து விட்டார்கள். இந்த உலகத்தில் அவர்கள் இல்லை. ஆகையினால் இந்த பாடலை இவர் எழுதவில்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. இவருடைய சந்ததியினர் இருக்கின்றார்கள், இவருடைய அநேக நண்பர்கள் இருக்கின்றார்கள். இந்த பாடல் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுதப்பட்ட ஒரு பாடல். ஆனால் யூடியூப் சேனல் வந்த பிறகு இந்த பாடலை அதிகமாக விசுவாசிகள் பாடின பொழுது சில ஊழியர்கள் பதிவேற்றம் செய்திருக்கிறார்கள். அதை பற்றி அது ஒரு நல்ல விஷயம்தான், மகிழ்ச்சிக்குரிய விஷயம்தான். ஆனால் அந்த இவருடைய பாடலை, நான் பயப்படும் நாளிலே என்ற பாடலை, இவர் எழுதிய பாடலை, டி குணசேகரன் அவர்கள் எழுதிய பாடலை உங்கள் பாடல் என்று நீங்கள் பதிவு செய்யாதீங்க. நீங்க எழுதி ராகம் அமைத்தது என்று பதிவு செய்யாதீர்கள். ஏன்னா அவர் இறந்துட்டார், அவர் மரித்து போயிட்டார். நீங்க உயிரோட தானே இருக்கீங்க. ஏன் ஒருத்தர் இறந்து போன ஒரு பாடலை எடுத்து நீங்க ராகம் அமைத்து எழுதின பாடல் அப்படின்னு சொல்லி பாடிக்கிட்டு ஏன் டைப் பண்றீங்க? நீங்க உண்மையான ஊழியர்கள் என்றால் இந்த பாடலை இங்கே யூடியூப் சேனலில் பதிவு செய்திருக்கின்ற நண்பர்கள், ஊழியர்கள் அந்த எடிட்டிங் செய்து நான் பயப்படும் நாளிலே என்ற பாடலை எழுதி ராகம் அமைத்தவர் ஐயா டி குணசேகரன் என்று நீங்கள் டைப் செய்தால் மிகவும் புரோஜனமாக இருக்கும். அவருடைய குடும்பத்தாரும் சந்தோஷப்படுவார்கள். அவர்கள் குடும்பத்தினர் வருத்தப்படுகிறார்கள், என்னுடைய தகப்பனார் இறந்து விட்டார் என்று அப்பா எழுதிய பாடலை இப்படி முன்னணி ஊழியர்கள், அதுவும் பிரபலமாக பாடிக்கொண்டிருக்கின்ற ஊழியர்கள் இப்படியுமா பொய் சொல்வார்கள், எப்படி ஏற்றுக்கொள்வது என்று அவர்கள் மனவேதனையுடன் அவர்கள் பேசுகிறார்கள். அருமையான நண்பர்களே, இனிமேல் இப்படிப்பட்ட தவறுகளை செய்யாதீங்க. உங்களுக்கு ஒருவேளை பாடல் எழுதக்கூடிய திறமை இல்லை என்றால் கிறிஸ்தவ கீர்த்தனை பாடல் அநேகம் இருக்கிறது. அந்த பாடல்களை நீங்கள் பாடலாம். அந்த பாடல்களுக்கு நீங்கள் உயிரோட்டம் கொடுக்கலாம். உயிரோட்டம் கொடுத்தால் இன்றைய தலைமுறைகளுக்கும் இந்த கிறிஸ்தவ கீர்த்தனை பாடல்கள் போய் செல்லும். ஆயினால் உங்களுக்கு பாடல் திறமை இல்லை என்று நீங்கள் கவலைப்படாமல் கிறிஸ்தவ கீர்த்தனை பாடல்களை பாடுங்கள். இல்லை இன்னொரு ஒருவேளை ஒருத்தருடைய பாடலை நீங்கள் பாடும் போது அந்த பாடலுடைய பின்னணி என்ன, அந்த பாடலை எழுதியவர் யார் என்று தெரிந்து கொண்டு பதிவு செய்யுங்கள். அப்படி உங்களுக்கு தகவல் கிடைக்கவில்லை என்றால் அதில் போய் உங்களுடைய பெயரை பதிவு செய்யாதீர்கள், பதிவு செய்யாதீர்கள். இது ஒரு அநாகரிகமான செயலாகும். ஆகையினால் வருங்காலங்களிலாவது கிறிஸ்தவ பாடல்களுக்கு உண்மையான ஆசிரியரை நாம் இந்த உலகத்திற்கு அறிவிப்போம். நன்றி, நன்றி.